மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதன் பாகமாக காவலர்கள் தலைமையில் நடத்தப்பட்டு வரும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியின் பாகமாக அடிமாலி காவலர்கள் தலைமையில் பள்ளிக்கூட வாகனங்களில் பணிபுரியும் ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் அடிமாலி SHO Laijumon தலைமை வகித்தார். மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அடிமாலி காவலர்கள் தலைமையில் பள்ளிக்கூட பேருந்துகளின் ஓட்டுநர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. காவல் நிலையத்தின் கான்ஃபரன்ஸ் ஹாலில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சியில் SHO Shaijumon தலைமை வகித்தார். காலை 10 மணிக்கு தொடங்கிய வகுப்பில் அடிமாலி பகுதியில் இருந்துள்ள பல்வேறு பள்ளிக்கூடங்களில் இருந்துள்ள 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்களும் உதவியாளர்களும் பங்கெடுத்தனர். டிராபிக் SI Naushad விழிப்புணர்வு வகுப்புக்கு தலைமை வகித்தார். பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடிக்காத பள்ளிக்கூட அதிகாரிகளுக்கு எதிராக பாதுகாப்பு விதிமுறைகள் கடைபிடிப்பதில் பள்ளிக்கூட அதிகாரிகளுக்கான பங்கை குறித்தும் அவர் விளக்கினார். சாலை பாதுகாப்பு, போக்குவரத்து விதிமுறைகள் கடைபிடிப்பதன் முக்கியத்துவம், அதிக வேகத்தை தவிர்த்தல், வாகனங்களின் பழுதுபார்ப்பு வேலைகள் நடத்துவதை குறித்தும் விளக்கம் கொடுக்கப்பட்டது. குழந்தைகளை ஏற்றுவதிலும் இறக்குவதிலும் பாதுகாப்பு விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும்.
അതാണ് ബ്ലൈൻഡ് സ്പോട്ട് എന്ന് പറഞ്ഞത്. എന്ന് പറഞ്ഞാൽ ഇത്ര പൊക്കമുള്ള ഈ വാഹനത്തിന്റെ ഈ സൈഡിൽ നിന്നാലും ഈ സൈഡിൽ നിന്നാലും ഈ സൈഡിൽ നിന്നാലും ഒരുപക്ഷെ ഡ്രൈവറുടെ കണ്ണിൽ പെടാൻ സാധ്യത കുറവാണ്.
வாகனத்தின் உள்ளேயும் வெளியும் குழந்தைகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் லைஜுமோன் தெரிவித்தார். குழந்தைகளுக்கு பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்ய ஓட்டுநர்களும் உதவியாளர்களும் முயற்சிக்க வேண்டும். வாகனத்தில் வைத்துள்ள விபத்துகளை குறித்தும் அவற்றை தவிர்க்க வேண்டிய விதிமுறைகளை குறித்தும் உத்தரவு கொடுக்கப்பட்டது.
വളരെ ശ്രദ്ധിച്ച് കൈകാര്യം ചെയ്യേണ്ട ഒരു വിഭാഗമാണ് നമ്മുടെ കുട്ടികൾ. ആ കുട്ടികളുടെ ജീവനും മാനസികമായ സുരക്ഷയ്ക്കും വേണ്ട രീതിയിൽ എങ്ങനെയാണ് പെരുമാറേണ്ടത് എന്നാണ് ഇന്നിവിടെ നമ്മൾ പ്രത്യേകമായി പഠിപ്പിക്കുന്നത്. ഇതിലേക്ക് മോട്ടോർ വെഹിക്കിൾ ഡിപ്പാർട്ട്മെൻറ്റിൻ്റെ കൂടി സഹായത്തോടു കൂടി നമ്മൾ കൂടുതൽ ബോധവൽക്കരണ ക്ലാസ്സുകൾ നടത്തുന്നുണ്ട്. അടുത്ത ദിവസങ്ങളിൽ പോലീസ് ഉദ്യോഗസ്ഥർ, അടിമാലി ട്രാഫിക് പോലീസിലെ സബ് ഇൻസ്പെക്ടർ നൌഷാദ് ഇന്നിവിടെ ക്ലാസ് എടുക്കുന്നുണ്ട്. ട്രാഫിക് യൂണിറ്റിലെ പോലീസ് ഉദ്യോഗസ്ഥരുടെയും സ്റ്റേഷനിലെ പോലീസ് ഉദ്യോഗസ്ഥരുടെയും പ്രത്യേകമായ ഒരു ക്ലാസ് അടുത്ത ദിവസങ്ങളിൽ സ്കൂളുകളിൽ തന്നെ പോയി നേരിട്ട്.
Station SI Abdullah, police public relation officer Umar மற்றும் காவல்துறை அதிகாரிகளும் நிகழ்ச்சியில் பங்கெடுத்தனர். News bureau, Adimali.